வணக்கம், நான் உங்கள் Doctor Anbarasi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் பார்த்திங்கன்னா PCOD, polycystic ovarian disease. அதாவது குழந்தையின்மைக்கான மேஜர் ரீசன்ஸ் வந்து இது ஒன் ஆஃப் the reason. இது இல்லாமல் நிறையா ரீசன்ஸ் இருக்குது. மேஜராக இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் பெண்கள் அதிகமாக பாதிக்கப்படுறது இது வந்து சினைப்பை கட்டிகள். ஸோ அந்த சின்ன சின்ன கட்டிகள் வந்துட்டு உங்களுக்கு மெச்சூர் ஆகாமல் இருக்கிறதா வந்து பிசிஓடின்னு சொல்கிறாங்க. ஸோ இது இருக்கும் போது நம்ம கன்சீவ் ஆக முடியுமா முடியாதா? நிறைய பெண்களுக்கு இது ஒரு பெரிய ஒரு பூமாக இருக்குது. ஸோ டிப்ரெஷனில் போயிடுறாங்க. ஸோ நான் எல்லா பெண்களுக்கும் என்ன சொல்ல வரேன்னா, ஹோமியோபதியில் பிசிஓடிக்கு ஒரு நல்ல ட்ரீட்மெண்ட் இருக்குது. 6 மாதத்துலேயே நீங்கள் வந்து எல்லாமே ரெக்கவர் ஆகலாம். குழந்தையின்மைக்கான இது மெயினாக வரும்போது 6 months to 1 year டைம்குள்ளே கண்டிப்பாக நீங்கள் கன்சீவ் ஆகலாம். இதில் எந்த ஒரு மாற்று வேறுபாடும் கிடையாது. சரி, இப்போ நம்ம இது என்ன பண்ண முடியும்? ஹோமியோபதி மெடிசன்ஸ் ஒரு பக்கம் நீங்கள் வரீங்க, டாக்டர் பார்க்குறோம், மெடிசன்ஸ் எடுக்கிறீங்க. இதை தாண்டி எல்லா நோய்களுக்குமே 50% தான் மருந்து. மிச்சம் 50% நம்மளோட உடம்புக்குன்னு கொஞ்சம் டைம் ஒதுக்கணும். ஸோ சின்ன சின்ன லைஃப் ஸ்டைல் மாடிஃபிகேஷன்ஸ், நம்ம ஹார்மோனல் சேஞ்சஸ் நடக்குது பிசிஓடியில். எல்லாருக்கும் பிசிஓடினா என்னன்னு தெரியும், நம்ம அதுக்குள்ளே டீப்பாக போக வேண்டாம். இந்த நோயினால் எப்படி பாதிக்கப்படுறாங்க அப்படின்னா, மென்சஸ் சைக்கிள் ஒழுங்காக வராது. ஸோ மாதவிடாய் ஒழுங்காக வந்தால் தான் கன்சீவே ஆக முடியும். ஓவுலேஷன் டேட்டுன்றது மாதவிடாய் ஆன தேதியிலேருந்து 12, 14, 16 நாள், இந்த நாட்களில் ஏதாவது ஒரு நாட்கள் ஆகும். அந்த ஓவுலேஷன் டேட்டில் ஆணும் பெண்ணும் சேரும் போது தான் நம்மளுக்கு கரு வந்து தெளிக்கும். ஓகேங்களா? ஸோ இது வந்து இந்த இன்டர்கோர்ஸ் இந்த டேட்டில் நடக்கும் போது தான் நம்மளுக்கு ஒரு பேபி ஃபார்ம் ஆகும். இப்போ என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, பிசிஓடி ப்ராப்ளமாக இருக்கிறவங்களுக்கு இந்த ஓவுலேஷன் டேட்டை வந்து கண்டுபிடிக்க முடியாது. ஸோ முதல்ல இதை ரெக்டிஃபை பண்ணணும். எதனால பிசிஓடி வருது? காசஸ் பார்த்தீங்கன்னா தைராய்டு இருந்து பிசிஓடி வரலாம், அல்லது சில பேர்த்துக்கு ஸ்டார்டிங்லேருந்தே மெனார்க்கியிலேருந்தே, அதாவது ஏஜ் அட்டன் பண்ணதுலேருந்தே இர்ரெகுலர் ஆகி ஹார்மோனல் இம்பேலன்ஸ்னால நம்மளுக்கு பிசிஓடி வரலாம். இப்போ வந்தாச்சு, இப்போ இதை நம்ம எப்படி சரி பண்ணலாம்? உங்ககிட்ட இருக்க என்னென்ன குவாலிஃபிகேஷன்ஸ் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, time and dedication to your health. இன்றைக்கி நீங்கள் உங்கள் ஹெல்த்தில் கான்சென்ட்ரேட் பண்ணலன்னா உங்களோட ஃப்யூச்சரில் நிறைய பணம் காசு உங்கள் உடம்பையும் நீங்கள் செலவழிக்க வேண்டியதாக இருக்கும் நோய்களுக்கு. பெண்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னா, நீங்கள் சில ஒரு 6லேருந்து ஒரு 7 ரூல்ஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டயட். ஸோ லைஃப் ஸ்டைல் நீங்கள் கொஞ்சம் மாற்றணும்.
ஸோ இதுக்கு பத்தியம் இருக்கணுமான்னு கேட்டால் அப்படி கிடையாது. ஹோமியோபதி மெடிசன்ஸ்க்கு என்றைக்குமே பத்தியம் கிடையாது. மருந்து கொடுத்துட்டா உங்கள் நோய்க்கு தான் சில பத்தியங்கள் இருக்கணும். அது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த கண்டெய்னர்ஸில் வரக்கூடிய junk foods, tanned food, canned food, இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டு, இது எல்லாமே, இந்த பேக்கரி ஐட்டம்ஸ், இது எல்லாமே நீங்கள் ட்ரீட்மெண்ட் முடிகிற வரைக்கும் கொஞ்ச நாள் வந்து தவிர்க்கணும். சில லைஃப் டைமும் நீங்கள் தவிர்த்தீங்கன்னா ரொம்ப நல்லது. பட் ட்ரீட்மெண்ட் எடுக்கும் போது கண்டிப்பாக இந்த ப்ராசஸ்டு ஃபுட்டை வந்து நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன் அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஹார்மோனல் ரியாக்ஷன்ஸ் உங்களோட ஹார்மோன்ஸோட ப்ளே பண்ணும்போது பிசிஓடி க்யூரேட்டிவ் ப்ராசஸில் ஒரு அப்ஸ்ட்ரக்ஷன் வரும். அப்போ நம்மளுக்கு ட்ரீட்மெண்ட் சரியாக போகாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸில் எதையுமே நீங்கள் எடுத்துக்கக்கூடாது. ஏன்னா வர பிளாஸ்டிக்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய பிபிஏ ஃப்ரீ பிளாஸ்டிக்ஸ் எல்லாமே இருக்குது. பட் ஈவன் தோ சூடாக நீங்கள் வந்து சாப்பாடை பிளாஸ்டிக் கண்டெய்னரில் போட்டு எடுத்துகிட்டு போகும்போது ஈஸ்ட்ரோஜன் லைக் கெமிக்கல் ஒரு லிபரேட் ஆகும். So plastic in contact with hot food, oestrogen like chemical வந்து அங்கே ரிலீஸ் ஆகிறதுனால நம்மளுக்கு அது வந்து ஒரு பாதகமாக ஆகும். ஸோ பிசிஓடியால் சஃபர் ஆகிற எல்லா பெண்களுக்குமே steel boxes, steel water bottle அல்லது காப்பர் வாட்டர் பாட்டிலுக்கு மாறிடுங்க. அடுத்தது ஃபுட்டு பார்த்தீங்கன்னா எக்கு. நீங்கள் சி ஐட்டம்ஸ் என்ன வேணாலும் சாப்பிடுங்க, ஃபிஷ்ஷு இது எல்லாமே சாப்பிடலாம். பட் எக்கு மட்டும் நீங்கள் வந்து கட் பண்ணணும். Because WHOவோட சென்சஸ் படியும் பார்த்தீங்கன்னா அண்டர் ரிசர்ச்சில் நம்மளுக்கு எக்லேருந்து வரக்கூடிய ஒரு ஹார்மோனல் ரியாக்ஷன்ஸ் வந்து பிசிஓடிக்கு ரொம்ப மெயின் காரணமாக இருக்குது. ஸோ நீங்கள் எக்கை வந்து கம்ப்ளீட்டாக அவாய்ட் பண்ணிடணும். அது ஒன்று தான் உங்களோட ரெஸ்ட்ரிக்ஷன். மிச்சது எல்லாமே you can go with the daily food. அடுத்தது பார்த்தீங்கன்னா சன்லைட். ஸோ எப்படி ஒரு செடிக்கு வந்து, அதாவது ஒரு சீடை நம்ம வந்து நிலத்துல புதைச்சோம் அப்படின்னா அதை முழுமையாக ஒரு மரமாகறதுக்கு என்னென்ன வேணும்? தண்ணி வேணும், காற்று வேணும், அதுக்கு சாப்பாடுறதுக்கான உரம் வேணும், இது சன்லைட் வேணும். இதெல்லாம் இருந்தால் தான் அது வந்து ஒரு மெச்சூரிட்டி ஆகி அதோட சீட்ஸு ஃப்ரூட்ஸ் எல்லாம் அதோட சிப்ளிங்ஸ் மாதிரி அது வந்து கொடுக்கும் இல்லையா? அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கும். ஒரு பெண்ணுக்கு நீர், காற்று, நெருப்பு, இந்த 5 எலமெண்ட்ஸ், நேச்சரோட எலமெண்ட்ஸ் இருந்தால் மட்டும்தான் அவள் வந்து பெண்மை அடைவாள், ஒரு தாயாக முடியும். இப்போ இருக்க காலகட்டத்தில் இது ஏன் நான் சொல்கிறேன்னா, எல்லா ஐடி பீப்புள்ஸ், அது நம்ம சொல்ல முடியாது, அவங்களோட ஜாப் அப்படி. எல்லாமே நீங்கள் ஐடியில் போகிறீங்க, அதுக்கு நீங்கள் வேலைக்கு போகாமல் இருக்கணும்னு சொல்ல முடியாது. காலத்தின் கட்டாயத்தைப்படி நம்ம ஒர்க்கையும் பார்க்கணும். அப்போ இருக்கும்போது ஏசியோட அட்மாஸ்ஃபியர்லேயே நீங்கள் நிறைய நேரம் இருக்கீங்க. அப்போ என்ன பண்ணுங்கள், மார்னிங் ஒரு 5:30 to 6 daily ஒரு சன் பேத்திங் எடுத்துக்கோங்க. உங்கள் மொட்டை மாடியிலையோ அல்லது பால்கனிலையோ போய் மினிமல் ட்ரெஸ், ஒரு ஒயிட் கிளாத் போட்டுட்டு உங்கள் ஸ்கின்னை வந்து எக்ஸ்போஸ் பண்ணணும் சன்னுக்கு. அப்போ தான் உங்களோட ஸ்கின் நரிஷ் ஆகி அது கூடி இருக்கக்கூடிய விட்டமின்ஸ், மினரல்ஸ் அல்லது பிளட் சர்க்குலேஷன் எல்லாமே சீரடைஞ்சு ஒரு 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 பக்கா சேனலுக்கு வரும். ஸோ உங்களோட ஸ்கின்னுக்கு சன்னுன்றது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது தண்ணி. நான் சொன்ன மாதிரி தண்ணி பார்த்தீங்கன்னா மூன் சார்ஜ்டு வாட்டர்.
அதாவது நம்மளோட மூணுக்கும் நம்ம பெண்களுக்கும் ஒரு கனெக்ஷன் உண்டு. 28 டேஸ் தேய்பிறை வளர்பிறை மாதிரி நம்மளுக்கும் 28 டேஸ் ஒன்ஸ் சைக்கிள் வருது இல்லையா? ஸோ மென்சுரல் சைக்கிளும் இந்த மூணோட இதுவுமே வந்து it is very closely interconnected. So நம்மளோட ஆயுஷ் பிரகாரம் பார்த்தீங்க அப்படின்னா மூன் சார்ஜ்டு வாட்டர் வந்து பிசிஓடி பேஷண்ட் எடுக்கும் போது அவங்களுக்கு நல்லாவே வந்து ஒரு க்யூரேட்டிவ் ப்ராசஸ் கிடைக்கிது. இது நான் ரிசர்ச்சும் பண்ணிகிட்ருக்கேன், நிறைய ரிசர்ச் பண்ண ப்ராசஸ்லேயுமே இருக்குது. ஏன் அப்படின்னா இப்போ எப்படி அது பண்ணுறதுன்னு கேட்டால் அது ஒரு பெரிய விஷயமே இல்லை. நைட்டு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சு முடிஞ்ச வரைக்கும் அது கிளாஸாக இருந்தால் it is better. மாடியில் இல்லாட்டினா பால்கனியில் மூணு லைட் படுற மாதிரி வச்சுருங்க, அதை மூடி வச்சுருங்க. காலையில் எந்திரிச்சு அதை நீங்கள் டெய்லி யூஸ் பண்ணுற வாட்டர் பாட்டிலில் மாற்றிட்டு அன்றைக்கி நான் ஃபுல்லாக அந்த பாட்டில் தண்ணி மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அடுத்த நாளுக்கு அகெயின் ரீசார்ஜ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நாளைக்கு நம்ம ரீசார்ஜ் பண்ணி பண்ணி உங்களோட மூணு வாட்டரை நீங்கள் குடிக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல பயனை தரும். ஸோ என்னென்ன பார்த்தோம்? மூணு சார்ஜ்டு வாட்டர் எடுத்துக்கணும், சன்லைட்டில் உங்கள் பாடி எக்ஸ்போஸ் பண்ணணும். அடுத்தது ஃபுட் ஐட்டம் என்னென்ன தவிர்க்கணுன்றதையும் நம்ம பார்த்தோம். என்னென்ன சேர்க்கணும் ஃபுட்டில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக 2 டீஸ்பூன் கீ, சுத்தமான நெய்யை வந்து உங்களோட மத்தியான உணவில் நீங்கள் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். நிறைய பேர் கேட்பாங்க, ஐயோ நான் ஏற்கனவே வெயிட் போட்டுட்ருக்கேன் பிசிஓடினால, நான் நெய் சேர்த்தா இன்னும் குண்டாயிடுவேன் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. ஏன்னா நெய்ன்றது குட் கொலஸ்ட்ரால். நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ண இந்த சிக்கன் 65 இந்த மாதிரி பர்கர், பீஸா, ஃப்ரெஞ்ச் ஃப்ரைஸ் இந்த மாதிரி ஆயிலில் ஃப்ரை பண்ண ஐட்டம் மட்டும்தான் கொலஸ்ட்ரால். கீன்றது ஒரு சுத்தமான ஒரு நல்ல கொலஸ்ட்ரால், அது உங்கள் உடம்புக்கு தேவை. முக்கியமாக உங்களோட ஓவரீஸ்க்கு ரொம்ப ரொம்ப தேவை. ஸோ பிசிஓடினால் இருக்கக்கூடிய பெண்கள் கண்டிப்பாக உணவில் 2 டீஸ்பூன் கீ வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதுவே வந்து பிசிஓடி இருக்கிறவங்களுக்கு சீக்கிரம் சீக்கிரம் மென்சஸ் வந்துடுது அப்படின்னா நீங்கள் வந்து லெஸ்ஸின்னு சொல்லுவாங்க இல்லையா, மோர் அல்லது தயிர், அதில் சுகர் ஆட் பண்ணி நீங்கள் எடுத்துக்கலாம். இதே வந்துட்டு டிலேடு மென்சஸாக இருக்குன்னா நீ ஒரு 2 மாதத்துக்கு ஒரு தடவை தான் மாதவிடாய் வருதுன்னா அவங்க என்ன பண்ணணும்னா சால்ட் எடுத்துக்கணும், லஸ்ஸியில் வந்து உப்பு போட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் எந்த கேட்டகரியில் வரீங்களோ அதை நீங்கள் எடுக்க ஆரம்பிங்க. முக்கியமாக இன்னொரு விஷயம், ஸ்லீப் ஹைஜீன். நல்ல ஒரு தூக்கம் உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. 5 to 6 மணி நேரம் தூக்கம், சவுண்ட் ஸ்லீப்புன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ ஒர்க் போகிறவங்க கொஞ்சம் சீக்கிரமாக வந்து எழுந்து உங்களோட விஷயங்களில் வந்து அன்றாடைய வாழ்க்கையில் என்னென்ன ப்ரிப்பேர் பண்ணணுமோ பண்ணி வச்சுட்டு 9:30 10 மணி, அதிகபட்சம் ஒரு 10:30 மணிக்கெலாம் நீங்கள் பெட்டுக்கு போகிற மாதிரி நீங்கள் உங்களோட டைம் ஷெட்யூலை மாற்றிக்கணும்.